ஹாய், வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பதிவு என்னன்னு சொன்னால் ஒரு விழிப்புணர்ச்சிக்கு தான் நான் போடுறேன், விழிப்புணர்வுக்கு தான் போடுறேன். ஏன்னு சொன்னால் இதில் நிறைய இடங்களில் போட்டாச்சு, இந்த பதிவு போட்டாச்சு, நகைச்சுவைகள் அது நிறைய இடங்களில் இது நியூஸாக வந்துட்டுது. என்றாலும் நாங்கள் வெளிநாட்டு பிள்ளைகளுக்கும் ஊர் பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் பார்ப்போம். வெளிநாட்டு பிள்ளைகள் என்னென்னு சொன்னால் 16 வயசு ஆன உடனே அவர்கள் தங்களுக்கென்று ஒரு உழைப்பு, தங்களுக்கென்று ஒரு வீடு அல்லது ஒரு மோட்டார் பைக் வாங்குறோன்னு சொன்னால் அவர்கள் தங்களுக்கென்றே அவர்கள் உழைப்பார்கள். ஆனால் இப்போ இலங்கையில் அந்த கிட்ஸ் 2K kids இருக்கிறார்கள் இல்லை, அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் மாமாண்ட காசு நல்லா படிப்பார்கள், நல்ல எல்லா இடம் நல்ல யூனிவர்சிட்டியோட படிப்பார்கள், எல்லாம் நல்ல படிப்பு இருக்கும், நல்ல டாக்டர் இன்ஜினியராக இருப்பினும். ஆனால் என்னன்னு சொன்னால் வெளிநாட்டுக்காரருடைய காசை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே கணக்குத்தான் இப்பவும் ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கின்றது. அது வந்து வெளிநாட்டுக்காரர் நீங்கள் காசை அங்கே கொடுக்கும்போது அங்குள்ள பிள்ளைகள் சோம்பேறியாகிறார்கள். இங்கே பாருங்க, வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த நாடுகளில் ஒரு 16 வயசு ஆன உடனே இங்கே இந்த நாட்டில் ஒரு வீட்டில் இருக்க இயலாது. இப்போ 16 வயசு பிள்ளைகள் பெற்றோரோடு இருக்க இயலாது. ஏனென்றால் அது ஒரு சட்டம் இங்கே இருக்குது. அவர்கள் உழைக்கணும், அவர்கள் ஒர்க்கு போகணும், அவர்கள் சம்பாதிக்கணும், அவர்கள் டேக்ஸ் செய்யணும், எல்லாமே செய்யணும். ஆனால் ஸ்ரீலங்காவில் அப்படி இல்லை. ஸ்ரீலங்காவில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு மாமா அனுப்புவார், அக்கா அனுப்புவா, பாட்டி அனுப்புவா. அது ஒரு இன்னொன்று என்னென்னு சொன்னால் ஹெல்பிங் வீடியோ, அது ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்து போட்டு பேண்டு குற்றம் சொல்கிறது என்னென்னு சொன்னால், நீங்கள் ஏன் காசை கொடுக்குறீங்களே அவர்களை, அவர்களுக்கு ஏன் நீங்கள் சோம்பேறியாக்குறீங்க, தமிழர்களை ஏன் நீங்கள் சோம்பேறியாக்குறீர்கள், தமிழர்களை நீங்கள் ஏன் சோம்பேறியாக்குறீங்க, சோம்பேறியாக்கி போட்டு பேருந்து என்ன செய்கிறீங்கன்னா ஏன் நீங்கள் கேள்வியில் அங்கே இருக்கிறீங்க, அங்கே காசு கொடுக்கல இங்கே காசு கொடுக்கலன்னு. சரி, இந்த பிள்ளை என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் டிக்டாக்கில் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு டிக்டாக்கில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறார், ஒரு ஆண் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறார். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகின உடனே அவர் வந்து காதல் எல்லாம் பேசி, காதல் கணக்கு காதல் கதையெல்லாம் பேசி அந்த பிள்ளையை வந்து காதலுக்குள்ளே விழுத்திட்டேன். விழுத்தின உடனே அவர் கேட்டுக்கிறார், எனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், அதுவும் ஜமக்கா வாங்கிட்டான்னு சொல்லி சொல்ல. ஜமக்கா என்ன விலை தெரியுமா? அது வந்து கோடியில் விற்குது அங்கே. அப்போ இந்த மோட்டார் சைக்கிள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் லீஸுக்கு எடுக்கிறார். லீஸுக்கு எடுத்தால் அங்கே வந்து இவர் சரியான விலை கூடின மோட்டார் சைக்கிள் லீஸுக்கு மந்திரி மந்திரி காசு கட்டணும், இல்லையென்றால் தூக்கி கொண்டு போயிடுவாங்க. அப்போ இவன் என்ன செய்கிறான்னா முதல் அந்த தோடு போய் எடுத்துக்கிறா அந்த வீட்டில், அந்த அம்மாண்ட வீட்டை தோடு எடுத்துக்கிறா. அப்போ தோட்டக்கானையிலேருந்து அந்த அம்மா தேடி போட்டு எங்கேயோ மறந்து எங்கேயோ வச்சுட்டேன்னு சொல்லி அந்த அம்மா விட்டுட்டா. பேருந்து காப்பு இவ்வளவும் எடுத்துக்கிறா. ஆனால் நான் இது வந்து திருடுறதுக்கு குற்றம் சொல்லல. ஆனால் நீங்கள் என்னென்னா, நீங்கள் பொம்பளை பிள்ளையால் ஆம்பளை பிள்ளையால், நாளைக்கு உங்களுக்கு ஒரு கல்யாணம் கச்சேரி என்று இருக்குது, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஃப்யூச்சர் ஒன்று இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை ஃப்யூச்சரை பாருங்க. இப்படியெல்லாம் களவு செய்து இப்படியெல்லாம் உள்ள டிக்டாக்ல எல்லாம் போட்டுட்டா அதுக்கு பிறகு உங்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகும், உங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? அந்த பிள்ளை என்ன செய்துக்கிறேன்னு சொன்னால், இவர் திரும்பவும் வந்து அந்த லீஸுக்கு காசு கட்டுறதுக்கு அடுத்த மாதம் வந்து கேட்க இந்த பிள்ளை என்ன செய்து, இந்த காதல் இருக்குல்ல, அந்த 16 வயது காதல் என்ன செய்யும்டா, எதையும் தாண்டும், ஆற்றை கூட தாண்டும். இங்கேருந்து இந்தியா போன்னு சொன்னாலே அப்படி ஆற்றுக்கு மேலாலே நடந்து போவோம். அதுதான் காதல். அந்த காதல் என்ன செய்துக்கண்டா, தாலி கொடியை எடுத்துட்டது. தாலி கொடியை எடுத்த உடனே அந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டா. இந்த அதுவரை அந்த அம்மா தேடு தேடுன்னு தேடும்போது இந்த பிள்ளை அங்கேயே இருந்துக்குது. ஆனால் அந்த அம்மா என்னன்னா போலீஸ்கிட்ட கொடுத்துட்டா. போலீஸ்கிட்ட கொடுத்த உடனே என்ன நடந்தது, போலீஸ் வந்து விசாரிக்கும் போது இந்த பிள்ளை தான் எல்லாம் எடுத்து வந்து வந்துட்டது. அதான் நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், காதலிங்கள், ஆனால் என்னன்னு சொன்னால் அளவுக்கு மீறி காதலிக்காதீர்கள். அளவுக்கு மீறினா அது இப்போ ஆண்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் தங்களுக்கு வருமானம் பெறுறதுக்கு அல்ல தாங்கள் சுகபோகம் அனுபவிக்கிறதுக்கு பெண்களை யூஸ் பண்ணுறார்கள். நன்றி, வணக்கம்.